வணக்கம். கோவை பிராணா யோகா சென்டர் சித்தாம்புதூர் மற்றும் சரவணம்பட்டி பகுதிகளில் நடைபெற்று வருது. ஃபவுண்டர் ஜெயலட்சுமி மற்றும் மோகன்ராஜ் சார் இணைந்து ரெண்டு பேருமே மே பதினாலுல இருந்து பதினெட்டு வரைக்கும் சர்வதேச யோகா சாம்பியன்ஷிப் போட்டிகள் மலேசியாவில் யோகா யூத் ஃபெடரேஷன் மலேசியா மற்றும் இன்டர்நேஷ்னல் யோகா யூத் ஃபெடரேஷன் இவங்கெல்லாம் சேர்ந்து நடத்தினோம். அதில் இந்தியாவிலிருந்து பல அன்பர்கள், உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பல அன்பர்கள் கலந்துக்கிட்டாங்க. பாருங்க, நம்ம சென்டர் சார்பாக பதினான்கு அன்பர்கள் கலந்துக்கிட்டாங்க. தங்கம், வெள்ளி ஜெயிச்சிருக்காங்க. நிறைய வேறு வேறு விதமான யோகா போட்டிகளில் forward bend, twisted, advance poses, inverted asanas இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸில் பண்ணி ஒவ்வொரு ஏஜ் கேட்டகரிக்கும் தனித்தனியாக நடத்தி அதுக்கு பரிசுகளும் ஜெயிச்சு வந்திருக்கிறோம். அடுத்து நாங்கள் செப்டம்பரில் ஸ்ரீலங்கா போக போகிறோம். மே மாதம் பார்த்தீங்கன்னா ஜப்பான் போக போகிறோம். வேறு கண்ட்ரீஸில் போய் யோகா பண்ணும்போது பல அயல்நாட்டு மனிதர்களை சந்திக்கும் வாய்ப்பு, அங்கே எப்படி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள கலாச்சாரத்தை பற்றி ஒரு வாய்ப்பு, ப்ளஸ் நல்ல எல்லாரோட மிங்கிள் ஆறக்கு இது ஒரு சான்ஸ். சும்மா ஃபாரின் போயிட்டு ஜென்ரலாக நம்ம பண்ணால் கூட ஒரு கலையை இன்னொரு நாட்டிற்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொறுப்போடு போகும்போது அது ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்தியாவுக்கு ஒரு பெருமை சேர்க்கும் விதமாக இருக்குது. பெண்கள் நிறைய பேர் யோகாவுக்கு வரணும், உங்களை நல்லா பார்த்துக்கணும், இந்த கலையை பல பேர் சொல்லிக் கொடுக்கணும். மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வணக்கம், என்னோட பேர் தனலக்ஷ்மி. நான் வந்து இன்டர்நேஷ்னல் யோகா தெரபிஸ்ட் முடிச்சிருக்கேன், டிஎன்ஒய்எஸும் முடிச்சிருக்கேன். ஸோ இப்போ நேஷ்னல் டீச்சராக ஆகிறதுக்காக இங்கே ஸ்டேட் லெவலில் முடித்து நேஷ்னல் லெவலில் வின் பண்ணி இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் தாய்லாந்து போயிருந்து வின் பண்ணோம், கோல்டு கோல்டு அடித்தோம். அடுத்தது மலேசியாலேயும் கோல்ட் ப கோல்டு அடித்தோம். ஸோ யோகா வந்து கம்பல்சரி உமன்ஸ்க்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் பண்ணுற பண்ண நீங்கள் ரொம்ப யூத்ஃபுல்லாக எங்கே இருக்கலாம், உங்கள் ஸ்ட்ரெஸ் பஸ்ட் அவுட் ஆகும், ரொம்ப சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் வாழ்கிறதுக்கு கண்டிப்பாக யோகம் செய்ய யோகா செய்ய கண்டிப்பாக ஒரு யோகம் வேண்டும். நீங்கள் எல்லாரும் யோகா பண்ணணும்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஹர்ஷவர்தினி. நான் வந்து கோவை பிராணா யோகா சென்டரில் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன். ஃபைவ் இயர்ஸாக யோகா பண்ணுறேன். ஃபிஃப்த் இன்டர்நேஷ்னல் யோகா சாம்பியன்ஷிப் மலேசியாவில் நடந்ததில் நான் செகண்ட் பிளேஸ் அடிச்சிருக்கேன். அண்ட் then வந்துட்டு நான் இப்போ தான் என்னோடய போர்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணேன். நான் போர்ட்ஸில் வந்து ஒன் நைன்ட்டி கட் ஆஃப் வச்சுருக்கேன். மெயின் காரணம் வந்து எதுக்கு கட் ஆஃப் ரொம்ப இன்க்ரீஸ் ஆனதுக்கு, மார்க் இன்க்ரீஸ் ஆனதுக்கு வந்து யோகாவோட மெடிடேஷன் தான். எல்லாருமே ஸ்ட்ரெஸ்டாக போய் வந்து எக்ஸாம் எழுதும் போது நான் மட்டும் கொஞ்சம் யோகா பண்ணி அதுக்கப்புறம் மெடிடேஷன் பண்ணி என்னோட மைண்டை ரிலாக்ஸ்டாக போய் எழுதுனனால தான் ஒன் நைன்ட்டி கட் ஆஃப் வந்துச்சு. அண்ட் then வந்து எல்லா யங்ஸ்டர்ஸும் இப்போ வந்து யோகா பண்ணாங்கன்னா அவங்களோட டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்டாக கீழே கொண்டு வரலாம். ஸோ எல்லோரும் யோகா பண்ணுங்கள். Thank you.
என் பேர் அவந்திகா. நான் வந்து பிராணா யோகா சென்டரில் ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன் for a couple months now. எங்களை மலேசியா கூட்டிகிட்டு போனாங்க யோகா காம்படிஷனுக்கு. We had a wonderful experience. Uh, category twenty-one to twenty-five years வந்து I got the first place. Uh, I just want to say yoga changed my life. Yoga is an art. Uh, like that, mudra is an art, asana is an art, meditation is an art, breathing is an art. So yoga is all about bringing harmony between your mind and body, and it's a beautiful thing, and it has changed my life.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் பேர் எஸ் நிஷோக் நாராயணன். நான் கோவை பிராணா யோகா சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா international yoga teachers course plus diploma in yoga teachers course முடிச்சிருக்கேன். அண்ட் இப்போ நடந்த ஃபிஃப்த் இன்டர்நேஷ்னல் யோகா சாம்பியன்ஷிப்பில் நான் பார்ட்டிசிபெண்ட்டாக கலந்து சிக்ஸ்டீன் டு டுவெண்ட்டி இயர்ஸில் first prize gold medal win பண்ணியிருக்கேன் மலேசியாவில். யோகா வந்து என்னோடய லைஃப்பை எப்படி சேஞ்ச் பண்ணுதுன்னு சொன்னிச்சுன்னா, டென்த்து வரைக்குமே நான் ஒரு பேக் ஸ்டூடெண்ட் ஸ்கூலில். இப்போ டென்த்துக்கு அப்புறம் நான் ஒரு யோகா டீச்சர். இதை வந்து என்னாலேயே நம்ப முடியல. Because yoga வந்து அதுக்கு ஒரு பவர் இருக்குது. இந்த மெடிடேஷனாக இருக்கட்டும், ஆசனாஸாக இருக்கட்டும், first and first yoga teaches discipline. So அந்த டிசிப்ளின் எனக்கு ரொம்ப தேவைப்பட்டுச்சு. அந்த டிசிப்ளினை நான் ஃபாலோ பண்ணேன். எல்லா இடத்துலையுமே ஸ்கூல்லேருந்து இப்போ காலேஜ் இப்போ நான் ஃபஸ்ட் இயர் போகிறேன், எல்லா இடத்துலையுமே எனக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் வந்து யோகா ஏர்ன் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ அந்த யோகாவை நான் டெய்லியுமே பண்ணிகிட்ருக்கேன். யங்ஸ்டர்ஸ் கண்டிப்பாக வந்து யோகா பண்ணணும். யோகா பண்ணீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையுமே தனித்துவமாகவும் இருப்பீங்க, உங்கள் வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க. அனைவரும் யோகா செய்யணும். வாழ்க வளமுடன்.
வணக்கம், அஹ் என் பேர் பி கீர்த்தி ரோஹன். நான் இப்போது எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ஸோ நடந்த ஃபிஃப்த் இன்டர்நேஷ்னல் யோகா சாம்பியன்ஷிப் மலேசியாவில் நடந்துச்சு. என்னோட age category thirteen to fourteen இயர்ஸில் நான் ஃபஸ்ட் ப்ளேஸ் வின் ஆயிருக்கேன். ஸோ அதில் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு யோகா. ஸோ இப்போ நீங்கள் வந்து யோகா பண்ணுறதுனால உங்கள் மைண்ட் பாசிட்டிவாக இருக்கும். ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸ் யோகா பண்ணுங்கள். Thank you.
வணக்கம், என் பேர் அரவிந்த் சாமி. I am civil இன்ஜினியராக இருக்கேன். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் தான் இருக்கேன். மைண்ட் ரெஸ்ட்க்கு இதுக்காக தான் யோகாக்குள்ளேயே இருந்தோம். ஆனால் இப்போ அதெல்லாமே முடிஞ்சு இப்போ நல்ல ஒரு நிலைக்கு வந்து மலேசியா போய் அங்கே ஒரு கோல்டு மெடல் வாங்கிட்டு இப்போ இங்கே வந்து நல்லபடியாக இருக்கோம். அதனால் எல்லோரும் யோகா பண்ணணும்னு மனதார வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் யோகா செய்யணும். Thank you.
Okay, relax, relax.
Wait, wait. Okay, relax. Wait, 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 wait. Okay, relax. Relax.